உறவுகளுக்கு வணக்கம். அதாவது என்ன அப்படின்னா, அந்த திரள் நிதி வாங்குறது பெரிய தவறுங்கிற மாதிரியும், உழைச்சி சம்பாதிச்ச காசை வந்து கொண்டாந்து இந்த அரசியல்ல கொட்டி ஆட்சியை கைப்பற்றணும் அப்படிங்கிறது சரிங்கிற மாதிரியும் சில தற்குறிகள் பேசிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த தாவேக்கால இருக்கக்கூடிய இந்த ரசிக குஞ்சுகள் வந்து என்னென்ன பேச்சு பேசுது அப்படின்னா, திரள் நிதி வாங்குறது வந்து தவறு அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கு. ஐயா கலைஞர் அவர்களே வந்து திரள் நிதி வாங்கி தான் கட்சி வளர்த்தாரு. ஐயா கலைஞர் கூட நின்று புகைப்படம் எடுக்கிறதுக்கு ஒரு பணமும், அது அவர் கை குலுக்கிறதுக்கு ஒரு பணமும், அவர் வீட்டு தேவைகளுக்கு போறதுக்கு ஒரு பணமும், அதெல்லாம் வாங்கி கட்சி நிதிக்கு தான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி பேசினாரு. இதுல இவ்வளவு ஏன் நீங்க வந்து கொள்கை தலைவராக இருக்கக்கூடிய பெரியாரு 500 ரூபாய் காசு கார் வாங்குறதுக்காக திருநிதி வாங்கினாங்க. அவர் தனிப்பட்டதா பயணம் பண்றதுக்கு கார் வாங்குறதுக்கு. இன்னைக்கு அண்ணன் சீமான கார் வாங்குறதுக்கு தம்பிகளோட காசு செலவழிச்சிட்டாரு செலவழிச்சிட்டாரு அப்படின்னு கத்துற சில தற்குறிகளுக்கு இது சமர்ப்பணம். அது மட்டும் இல்லாம தேர்தல் பிரச்சாரம் அரசியல் வியூகோ வகுப்பாளராக பிரசாந்த் கிஷோரை வந்து விஜய் நாடி இருக்காருங்கிற செய்தி, அது உண்மையோ பொய்யோ இன்னும் வெளி வரல. நாடி இருக்கிறது உண்மை, அது அவங்கள தான் கொண்டு வராங்களா அப்படிங்கிறது இன்னும் தெரிய வரும். ஒருவேளை அவங்கள கொண்டு வந்தா அண்ணன் கருத்து சொன்னாரு, பண கொழுப்பு இருக்கு அதனால வந்து இந்த வேலையை செய்யறாங்கன்னு, அது உண்மைதான், வேற எதுவுமே கிடையாது. வியூகம்ங்கிறது என்ன? இந்த prasantkishor அவர்களுடைய வேலை என்னவா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? இந்த prasantkishorோட வேலை என்ன அப்படின்னா, அதாவது பல ஆட்களை வந்து ஒரு அலுவலகம் போல, ஒரு ஐடி நிறுவனம் போல வேலை செய்ய வச்சு ஃபுல்லா அவங்களுக்கு வந்து கணினியை கையில கொடுத்து இந்த யூடியூப், ஃபேஸ்புக்கு எது எதெல்லாம் சமூக ஊடகத்துல மக்கள் பயன்படுத்துகிறாங்களோ அதுக்கெல்லாம் பணத்தை கட்டி ப்ரொமோட் பண்ணி அவங்களுக்கு ஆடு கொடுக்கறது. எப்படி ஸ்டாலின் தான் வர்றாரு கொடுத்தாங்கல்ல, அதே போல சில ஆடை கொடுத்து மக்களை உளவியல் ரீதியா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறது தானே தவிர வேற ஒண்ணும் இல்லை. அதாவது நாம் தமிழர் கட்சி தம்பி தங்கைகள் அண்ணன்மார்கள் செய்யக்கூடிய அந்த IT wing வேலையை பணம் கொடுத்து செய்ய சொல்ற ஒரு நிறுவனம் தான் இந்த பிரசாந்த் கிஷோரோட ஐபேக். இதுல உங்களுக்கு எல்லாம் தெளிவா தெரியும் நினைக்கிறேன். இதுதானே தவிர வேற ஒரு மண்ணும் கிடையாது. இப்ப சில முக்கிய பிரச்சனை, ஒரு பிரச்சனையை பத்தி பேசுங்க. அதாவது விஜய்க்கு அறிவில்லை, விஜய் வந்து இந்த தமிழ்நாட்டுல இல்ல, முன்னா நான் ஆள போறான் தமிழ உலகம் எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா கட்சியில இருக்க கூட்டு வந்து நிப்பாட்டி இருக்க ஆளெல்லாம் பாத்தீங்கன்னா வேற வேற மாவட்ட மாநிலத்துல இருக்கக்கூடிய ஆளை கொண்டாந்து புகுத்த வேண்டியது. இப்படி வச்சுதான் அவர் வந்து ஆள போறான் தமிழ்நாடு கொண்டு வர போறாரு. இது வந்து நம்ம நம்பணும், வேற வழி இல்லை. இந்த விஜய் என்ன செய்யறாரு அப்படின்னா, இந்த வேலையை செய்ய முன் வந்திருக்காரு. அதாவது ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையை கையில் எடுங்கன்னு சொல்லி யாரு இந்த prasantkishor கூட சில நபர்கள் இருக்காங்க பாரு, இவர்கள் மூலியமா இந்த இதை நீங்க எடுத்தீங்கன்னா இது பாப்புலர் ஆகும். எதை தொட்டால் அது பெரிய பிரச்சனையாகும், எதை தொட்டால் அது பெரிய சர்ச்சையாகும், எதை தொட்டால் மக்களிடம் நம்ம எளிதில் கொண்டு போய் சேரலாம் அப்படிங்கிறத கூட இவங்க தான் சொல்லி கொடுக்கணும். இதுக்கு வெக்கமா இல்ல? இதுக்கு எதுக்கு நீங்க வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கணும், இந்த வேலையை செய்ய வரணும் இப்படிங்கிற கேள்வி எல்லாம் இருக்குல்ல. இந்த கேள்வியெல்லாம் மக்கள் வந்து கரெக்டா எழுப்பணும். ஐயா நீங்க வந்து இவ்வளவு அறிவிச்சிருக்கீங்க, என்னென்னையா பண்ண போறீங்க அப்படின்னு. திரள் நிதி வாங்குறது என்னையா தப்பு? அதாவது நல்ல தெளிவா தெரிஞ்சுக்கணும். பணம், என்னோட பணத்தை கொண்டாந்து என் வீட்டுக்கு செலவு பண்ணா நான் எதிர்பார்க்க மாட்டேன். ஒருவேளை எனக்கு பெரிய மனிதாபிமானம் ஐயா வ.உ. சிதம்பரனார் போல இருந்தா இந்த நாட்டுக்கு செலவு பண்ணிட்டு பிச்சை எடுத்துட்டு உட்காந்துருப்பேன். நான் வந்து ஒரு நல்லுள்ளம் கொண்டவன் அப்படிங்கறனால அதை மாதிரி செலவு பண்ணிட்டு பிச்சை எடுத்துட்டு இருப்பேன். ஆனா இந்த விஜய் வந்து தன்னோட பணத்தை கொண்டாந்து கட்சியில கொட்டாரு, உழைச்சி சம்பாதித்த பணத்தை கட்சியில போடுறாரு அப்படின்னா எதற்காக இருக்கும்? ஐயா வஉசி போல மாதிரி கொடுத்துட்டு போக வேண்டியதானே, ஏன் கொண்டு வந்து கட்சியில போட்டு பொதுமக்கள்கிட்ட போடுறாரு அப்படின்னா அதை இரட்டிப்பாக்க தான், வேற ஒண்ணுமே இல்லை. மற்றும் ஒரு திமுக, மற்றும் ஒரு அதிமுக, மற்றும் ஒரு பிஜேபி, இதானே. இதை தவிர வேற என்னமா இருக்க போகுது? ஒரே ஒரு கேள்வி. ஆரம்ப காலகட்டத்துல அதிமுக இருந்து திமுக வரைக்கும் எல்லாமே நிதி வாங்கினாங்க, திரள் நிதி வாங்கினாங்க. குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு பிறகு அவர்கள் நிதி வாங்குறத இல்ல. பெரிய பெரிய ஆளை மிரட்டி பணம் வாங்குறாங்க, அது வேற. ஏன் வாங்கல அப்படின்னா ரோடு போடுறதுக்கு ஒரு கான்ட்ராக்ட்ல கமிஷனு, மக்கள்கிட்ட கமிஷன் அடிச்சு மக்களோட வரி பணத்தை திருடுறது. மக்களுக்கே தெரியாம உடம்புல இருக்க ஒட்டுண்ணி போல கொசுக்கள் போல அந்த ரத்தத்தை எப்படி உரியுதோ அதே போல மக்களுடைய பணத்தை உரியக்கூடிய வேலையை இந்த அரசுகள் செய்து வந்தது. இதுதான் அந்த திரள் நிதிக்கு சரியா ரீச் ஆகாத காரணம். அதாவது மறுபடியும் பெருசா தெரியாம இருக்கிறது காரணம் என்ன அப்படின்னா இதுதான். ஒரு அமைச்சர், ஒரு எப்படி சொல்றது, ஒரு எம்எல்ஏ, இவங்க எவ்வளவு வந்து சம்பாதிக்க போறாங்க, ஒரு மாதத்துக்கு வருமானம் எவ்வளவு, அப்புறம் அப்புறம் சொத்துக்கள் இவ்வளவு பன்மடங்கா வந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா தாத்தன் பூட்டன் சொல்லி கதையை விடுவாங்க, இல்ல பினாமி பேர்ல வச்சு ஒரு வேலையை கட்டுவாங்க. இதுதானே தவிர உண்மையான நோக்கம் என்ன என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா சாலை போடுறதுல இருந்து பைப்பு குழாயில தண்ணி கொடுக்கறதுல இருந்து மின்சாரம் கொடுக்கறதுல இருந்து அனைத்திலையுமே வந்து லஞ்சம், ஊழல். ஏன் சாராயத்தை பாட்டலுக்கு 10 ரூபாய்க்கு விற்கலையா? அது போல வேலைகளை செய்யக்கூடியது யாரு அப்படின்னா இந்த ஆளுக்கு இருக்கக்கூடிய திமுக, அதுக்கு முன்பு ஆண்டக்கூடிய அதிமுக. இப்படி இந்த கட்சிகளோட வேலை. இந்த வேலையை தான், அதாவது திமுக பெரிய திருட்டு, அது எல்லாத்துக்குமே தெரியும். திருடனில் மிகப்பெரிய திருடன் யாரு அப்படின்னா அது திமுக. திருடனுக்கு மறுபொருள்னா திமுக அப்படிங்கிறது ஒரு கோட்பாடாவே அமைஞ்சு போச்சு. இப்ப இவங்க திருநிதி வாங்கி இப்ப திருநிதி வாங்காததுக்கு காரணம் என்ன அப்படின்னா மக்கள்கிட்ட திருடினது. இப்ப நாம் தமிழர் கட்சி திருநிதி வாங்குது, எல்லாத்துலயும் வாங்குது, வெக்கமா இல்லையாடா, எப்ப பார்த்தாலும் வந்து உங்க அண்ணன் கேட்கிறாரு அப்படின்னு கேட்கக்கூடிய நாய்களுக்கு நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, இல்ல பிச்சை எடுக்கிறோம், முடிஞ்சா போடு, எங்கள்கிட்ட நான் பிச்சை எடுத்து வச்சிருக்கிற கையில தட்டுல இருந்து எடுக்கலாம் நினைக்கிறேன், உனக்கு வெக்கமா இல்ல அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறோம்.
பிச்சை எடுத்து தான் கட்சி நடத்தணும் தான் தெளிவா சொல்லியாச்சு. மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப வந்து திருநிதி திருடன் திருநிதி திருடனா உனக்கு எங்க வலிக்குது? மக்களுக்கு தெரியும் நாம் தமிழர் கட்சி என்னென்ன போராட்டங்களை முன்னெடுத்தது, அதுக்கு எவ்வளவு பணம் செலவாகும் அப்படின்னு மக்களுக்கு தெரியும். மக்களோட நேரடி கூட்டணி, மக்களோட நேரடியா வந்து நாங்க வீகம் வகுக்கிறோம். இதை வந்தால் இதை செய்வோம், நாங்கள் இதை வந்தால் இதை செய்வோம், நேரடியாக வீகம் வகுக்கிறோம். உங்களை போல prasantkishor போல ஒரு பீகாரியோ இல்ல வேற ஒரு வடமாநிலத்திலிருந்து ஆட்களை கூட்டு வந்து இங்க என்ன பிரச்சனை அவனுக்கு என்ன தெரியும், கூட்டு வந்து செய்ய முற்படல. காரணம் என்ன? நாங்கள் மக்களை கூட்டணி கொண்டு மக்களை உறுதுணையாக நம்பி மக்களோட சேர்ந்து என்னென்ன பிரச்சனை எப்படி தீர்வு செய்யலாம் அப்படின்னு களம் காண்கக்கூடிய கள அரசியலை முன்னெடுக்கிறது யாருன்னா நாம் தமிழர் கட்சி. இதை விட்டது இந்த தற்குறிகள் வந்து இந்த லயோலாமணி போல சில லூசு கம்நாட்டிகள் எல்லாம் பேசுறதை கேட்டீங்கன்னா சிரிப்பு தான் வருது, ஒரு சில ஆத்திரம் வருது. இந்த மாதிரி இவன் ரசிக குஞ்சாவே இருக்கானே, உனக்கு இவன்லாம் எப்படா இதாக போறான் அப்படின்னு புரியல. திரள் நிதி, அதாவது மக்களோட பணம். நீ என்ன பண்ணுவ நாளை இப்ப ஒருவேளை இப்ப மக்கள் பணத்தை செலவு பண்ண இப்ப நீ கேக்குறீல 10 பைசா போடாத பரதேசி நாய் யூடியூப் புரட்டஸ் அண்டா செந்திலு திமுகவோட ஸ்லீப்பர் செல்ஸா வேலை பார்க்கக்கூடிய நாய்கள் கேக்குறீங்களா, ஏய் திருநெல்வேலி என்னாச்சு, திருநெல்வேலி என்னாச்சு, திருநெல்வேலி என்னாச்சு, நீ 10 பைசா போட்டிருக்க மாட்ட, ஆனா நீ கேள்வி கேட்கிற. ஆனா இதே விஜய் அவர்கள்ட்ட கேள்வி கேட்க முடியாது, கேள்வி கேட்கிற உரிமை கூட இல்லை. இப்ப ஒரு மயிரும் போடாம கேட்கிறியே, அவர்கிட்ட கேட்ட முடியுமா? முடியாது. காரணம் என்ன? ஏன் சொந்த பணம் சுண்ணாம்பு நான் சொல்ல மாட்டேன், அனில் குஞ்சுக்கு மன்னிக்கணும், ரசிக குஞ்சுகள் கத்துவாங்க கரமுறை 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 கரமுறைன்னு. ஐயா கமல் சொன்னார்ல, சொந்த காசை போட்டு தான் வந்து நின்னு சொந்த காசை போட்டு நடத்த முடியாம எங்க கொண்டு போய் நிப்பாட்டிருக்காரு. அதே திருட்டு திமுக கை கோத்தாரு. அப்படி டார்ச் லைட்டை போட்டு உடைச்சு விளம்பரப்படுத்திய கமலஹாசன் இன்னைக்கு எங்க கொண்டு போய் அடவு வச்சிருக்காரு? இந்த திருட்டு திமுக. யாரை எதிர்த்தாரு? இந்த திமுகவை. யார் பணத்தை செலவு பண்ணாரு? என் சொந்த பணத்தை போட்டு செலவு பண்றேன் அப்படின்னு சொன்னவர். பணம் இல்ல பணம் அடிக்க போறேன் அப்படின்னு சொன்னவர். இதெல்லாம் கொஞ்சம் கூட ஒரு அரசியல்னா என்ன இருக்கணும்? சமூக மக்கள், அதாவது மக்களுக்கு வந்து ஒரு நலன் செய்யணும்னா பணத்தை எப்படி நம்ம அதுல போடணும், பணம் எங்கிருந்து பிச்சை எடுக்கணும் அப்படிங்கறதெல்லாம் யாருக்கு தெரியும் அப்படின்னா உண்மையா மக்கள் நேசிக்கிறவனுக்கு, இந்த மக்களை வந்து இந்த மண் சார்ந்த மக்களை மதிக்கிறவனுக்கு, இந்த மண்ணின் வளங்களை மதிக்கிறவனுக்கு தெரியும். இந்த மண்ணில் இருக்கக்கூடிய வளங்களை எப்படி திருடலாம், மக்களோட உழைப்பை எப்படி திருடலாம், எப்படி பிச்சை எடுக்க வைக்கலாம், நம்ம எப்படி அவங்க பிச்சை எடுத்த காசை வச்சு நல்லா கொழுத்து தின்னு இருக்கலாம் அப்படிங்கிறது யாரோட வேலைன்னா இந்த திமுகவோட வேலை. அந்த திமுகவை ஃபாலோ பண்றது யாரோட வேலை அப்படின்னா இப்ப வரக்கூடிய தவெகவோட வேலை. அப்ப இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு உங்க வேலை என்ன அப்படிங்கிறத பேசணும் மிஸ்டர் லயோலாமணி. அதாவது வாய் இருக்குன்னு என்ன வேணாலும் பேசிடக்கூடாது. வாயில எதையாவது வைக்கிறதுக்கு நம்ம கையில ஏதாவது இருக்கும். அதாவது மதிப்புக்குரிய கருத்துக்களை அல்வா துண்டு போல செஞ்சு வாயை பொத்தலாம் அப்படின்னு சொல்ல வரேன். நீங்க பாட்டுல வெடிகுண்டு அப்படி இப்படின்னு போயிடாங்க, நம்ம அப்படிலாம் இல்ல.
எதையாவது வைப்போம், கருத்துக்களை எதையாவது திணிச்சு. அப்ப நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்ப திரள் நிதி வாங்கி ஒரு கட்சி நடத்துறதும் திருட்டுத்தனமாக பணத்தை சம்பாரிச்சு கொண்டு போய் கொட்டுறதுக்கும் வித்தியாசங்கள் என்ன? 80 ரூபா டிக்கெட்டை 200 ரூபா டிக்கெட்டை 2000 ரூபாய்க்கு விற்கிறதுக்கும் வித்தியாசங்கள் என்ன? ஆத்து மணல் கொள்ளைகளை கொண்டு போய் கொட்டுறதுக்கும் வித்தியாசங்கள் என்ன? இங்க பிச்சை எடுத்து ஒரு கூட்டம் நடத்துற காசு கொடுன்னு சொல்லி மக்கள்கிட்டையும் அங்க அந்த கட்சியை சார்ந்த தம்பி தங்கைகள்கிட்டையும் பணத்தை வசூல் செஞ்சு கட்சி நடத்தி கொள்கையும் கோட்பாடையும் முன்னிறுத்தி பேசுறவனுக்கு வலியும் வேதனை எவ்வளவு இருக்கும், அவனோட வேகம் எவ்வளவு இருக்கும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தற்குறி குஞ்சுகள் வந்து கரெக்டா பேசணும் சரியா. இல்லைன்னா செருப்படி வாங்குறது உறுதி. நம்மளும் தொடர்ச்சியா பார்க்கணும். சும்மா அவன் உட்காந்துட்டு அந்த எழுது தரம் தாழ்ந்த பதிவுகள் எழுதுறதுல இந்த விஜயோட ரசிகர்களை அடிச்சுக்கவே முடியாது. விஜய் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதா ஒரு எப்படி சொல்றேன்னா ஒரு பட அரசியல் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு இந்த ரசிக குஞ்சுகள் வந்து சில்ப சல்சா மாதிரி ஓட்டு போட போறாங்க. அந்த ரசிகர்கள் தான் ஓட்டு போடுவாங்க தவிர மக்கள் வந்து வாக்கு செலுத்த மாட்டாங்க. ஏன்னா நீங்க நடத்துற அரசியல் பட அரசியல் அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரியும். அதனால கவனமா வந்து அடுத்தடுத்து என்ன இதை முன்வைக்கணும் அப்படிங்கிறத பார்க்கணும். பெரியாரை எதிர்க்கும் போது வராத கோபம் prasantkishor சொன்னப்போ கோபம் வருது அப்படின்னா அப்ப இவங்களுக்கு என்ன கொள்கை தலைவர் பெரியாரா பிரசாந்த் கிஷோரான்னு நம்ம கேட்கல, எல்லாமே ட்விட்டர்ல முக்காவாசி ஆள்கள் கேட்க கூடுறாங்க. அப்ப இதன் நோக்கம் என்ன? ஆட்சியை பிடிக்கணும். அதாவது ஒரு வன்மம், உனக்கு செய்யப்பட்ட விஜய் அவர்களுக்கு செய்யப்பட்ட ஒரு வன்மம், அந்த வன்மத்தை அவர் என்ன பண்றதுன்னு தெரியாம நேரடியா நான் முதல்வர் ஆனா சரியாயிரும் அப்படிங்கிற ஒரு வேகத்துல இறங்கியிருக்கீங்க. இது வேற மாதிரி களம். மக்கள் நின்று சரியாக ஒரு செய்தி சந்திப்புல பேச முடியுமா? ஒரு நல்ல ஒரு ஆளை உட்கார வச்சு விவாதத்துக்கு நாம் தமிழர் கட்சியோட விவாதத்துக்கு அனுப்ப முடியுமா? ஒண்ணுமே இல்லாம தற்கொலைகளை வச்சுக்கிட்டு நீங்க எல்லாம் வந்து பேசணும் அப்படிங்கிறது கேலியும் கூத்தா இருக்குது. திரள் நிதி ஒண்ணுங்க வந்து கேவலம் இல்ல, பிச்சை, அதாவது வேணும்னு கேட்கிறோம், போடுறது அவன் அவனோட கடமை. அதை வாங்கி செலவு பண்றது எப்படி செலவு பண்ணணுங்கிறது அந்த பிச்சை போட்டவங்களுக்கும் இவங்களுக்குமானது வேலை. எதுவுமே போடாம வேடிக்கை பார்க்கிற நாய்களுக்கு இதை பத்தி பேசணுங்கிற அவசியம் கிடையாது. சொந்த பணத்தை போட்டு உங்க ஊட்ட வளர்க்கலாம், ஆனா நாட்டை வளர்க்கிற வஉசி அளவுக்கு நீங்க பெரிய ஆள்லாம் கிடையாது. சொந்த பணத்தை செலவு பண்ணி நடுத்தருவில் உட்கார மாதிரி 10 ரூபா போட்டீங்கன்னா நீ எப்படி கிட்டத்தட்ட நீ 1 லட்ச ரூபாய் எடுக்கணுங்கிற குறிக்கோள்ல தான் இந்த வேலையை செய்றீங்கிறது நல்லா தெரியும். அதுதான் திரள் நிதிக்கும் சொந்த நிதிக்கும் உள்ள வேறுபாடு. சொந்த நிதி எப்படி பணக்காரர்கள் தான் உங்களுக்கு தலைவரா இருக்க முடியும். ஆனா இங்க அப்படி கிடையாது. இங்க வந்து பல பேர் அண்ணன் வெளியே அனுப்புறாரு, எவ்வளவு நாளைக்கு பேச முடியல என்ன, இது வேற கொள்கையும் கோட்பாடும் கொண்டு ஓடக்கூடிய ஒரு அரசியல். அங்க அப்படி கிடையாது. அந்த பண முதலாளிகள் சொல்லக்கூடிய வேலையை அவர்கள் சொல்லக்கூடிய முக்கியமான ஆட்களை பொறுப்புல போட வேண்டிய கடமையில இருக்கும்.
இப்ப இவங்களுக்கு என்ன வேலை? பொதுவா வந்து இந்த prasantkishor ஆளுக்கு என்ன வேலைன்னா, சமூக ஊடகத்துல பணத்தை கட்டி ஸ்டாலின் தான் வர்றாரு அப்படிங்கிற மாதிரி எதையோ ஒரு கர்மத்தை போட்டு மக்கள்கிட்ட உளவியல் ரீதியா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறது. இந்த பிரச்சனை பேசுங்க அப்படின்னு சொல்றது. இதுக்கு எதுக்குடா நீ கொண்டு வந்து 500 கோடி கொடுத்தான வைக்கிற அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. புத்தி இருக்கிறவன் புத்திசாலி, புத்தி இல்லாதவன் புடுங்கிறதுக்கு தான் சமம் அப்படின்னு நான் சொல்லல, ஒரு படத்துல சொல்லுவாங்க. நன்றி.